Happy morning friends. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோன்னா, திராட்சையை வச்சு யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணுவோம், மாங்காய் பச்சடி பண்ணுவோம் இல்லையா? ஸோ மாங்காய் பச்சடிக்கு பதிலாக கிரேப்ஸ் வச்சுட்டு எப்படி ஒரு பச்சடி, அதாவது இப்போ இந்த கல்யாண வீட்டுக்கெலாம் போனீங்கன்னா இலையில வந்து கொஞ்சம் மாங்காய் பச்சடி வைப்பாங்க. ஸோ நம்ம ஒரு இன் அ டிஃப்ரெண்ட் வே நம்ம வந்து கிரேப்ஸ் பச்சடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து கடாயில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி நல்லா கொதிக்க வைக்கணுங்க. கொதித்த பிறகு நான் சொல்கிறேன், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு இந்த மிளகாய் பொடி ஃபஸ்ட்டு இது பண்ணிக்கணும். ஒரு ஸ்பூன் மிளகா பொடி போடணும். நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போது ஒரு ஸ்பூன் காரப்பொடி ஸோ போட்டு கொஞ்சம் நல்லா கலக்குவோம். ஸோ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம இப்போ இதில் நம்ம இந்த திராட்சையை போட்டுடுறோம். போட்டு இது தண்ணி நல்லா இதாகட்டுங்க. ஸோ இதில் வந்து நாட்டு சக்கரை போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. ஸோ நல்லா இது வெந்துருச்சுங்க. ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வரும்போது ஆஃப் பண்ணிடலாங்க. நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு இது மிக்சியில் அடிச்சிடணும். அடித்த பிறகு நான் காமிக்கிறேன். நம்ம வந்து இப்போ வந்து அந்த திராட்சை இது பண்ணதை அடித்து வச்சாச்சு. இப்போ நம்ம கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்ச பிறகு இப்போ அந்த கொஞ்சம் திராட்சை போட்டு கொஞ்சம் சாட் பண்ணிக்கலாம். இப்போ கடுகு வெடிச்சிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம அந்த திராட்சையை லைட்டாக போட்டு சாட் பண்ணலாம். ஸோ கொஞ்சம் ரொம்ப வணக்க விட்றாதீங்க, லைட்டாக வணக்கினா போதும். இப்போ வந்து நம்ம அடித்து வச்சதை இதில் அப்படியே போட்டு ஸோ ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுருங்க. ஸோ ஒரு ஸ்பூன் உப்பு போட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரையும் போட்டுட்டு ஒரு லைட்டாக ஒரு கொதி வர வரைக்கும் அப்படியே பாதி கொஞ்சம் அந்த திக்னஸ் தெரியும் இல்லைங்க, பச்சடி திக்னஸ் வர வரைக்கும் பண்ணுவோம். ஸோ பச்சடி ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ இப்போ இந்த பதத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். ஸோ நீங்களும் இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். யூஸ்வலாக மாங்காய் வச்சு பண்ணுவோம், இது கிரேப்ஸ் வச்சு பண்ணுறோம். ஒரு இன்னோவேஷன் தான். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you.